உங்கள் உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்கும்னா கொடுத்து வச்சிருக்கணும். மனசு பிரித்து பெட்டல் எடுத்துரும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை அழகாக அருமையாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நன்றாக இருக்கும். எடுக்கிற முடியல நீங்கள் ஜெயிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க, யுத்தத்தில் போட்டியில் ஜெயிக்கிறீங்க. Physical fitness, mind set, focus எல்லாம் அருமையாக இருக்குது. கணவன் மனைவி வாழ்க்கை அருமையாக இருக்குது, நண்பரோட அருமையாக இருக்குது. உங்களுடைய அறிவு இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு எஸ்டபிளைஸ் ஆகும். தொழிலில் வந்து பட்டாசு கிளப்பிடலாம். தொழில் லாபம் இன்னும் கிரேட். நீங்கள் வந்து மூல நட்சத்திரத்திலேயோ போராட்டத்திலேயோ பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து. தனுராசி. தனுராசிக்கு டிசம்பர் மாதம் 2025 எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு உங்களுக்கு. என் மகள் தனுராசி தான். நிறைய நண்பர்கள் தனுராசி இருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்க போதும். சும்மா குத்துமதிப்பு அடிச்சுட்டு போறது இல்லை. நம்ம ராசி அப்படின்னு இந்த உடம்பு மனசு. நட்சத்திரம்னா 75% மனசு, 25% உடம்பு. ராசினா 75% உடம்பு, 25% மனசு. இதுல இருக்கிற மூணு நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மேபி உத்திராடம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுது. அப்போ இந்த ராசிலேயே செவ்வாய் குரு பார்க்கறான். ராசியாதிபதி குருமங்கள யோகம் 1-5 கிரேட். செகண்ட் பார்ட்ல மார்கழி மாசத்துல டிசம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சி எக்ஸ்ட்ராடினரி. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல உங்க வானத்துல ராசியாதிபதி, 1ஆம் வீட்டுக்கு அதிபதி, 5ஆம் வீட்டுக்கு அதிபதி, 9ஆம் வீட்டுக்கு அதிபதி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, சேர்ந்து இருக்கிறாங்க. டிசம்பர் 15 டு ஜனவரி 15 பீக் ஃபர்ஸ்ட் 15 நாள் இதில் சேர்த்துக்கலாம். காரணம் குரு உங்களுடைய ராசி பார்க்கறனால. புதன் சுக்கிரன் 12ஆம் வீட்டுல இருக்கலாம்னா அனபயோகம். புதன் சுக்கிரன் ஜென்மத்துக்கு வரலாம்னா ஒன்றும் தப்பில்லை. ஸோ அப்போ கிட்டத்தட்ட பாருங்க, எல்லா கிரகத்தையும் கவர் பண்ணிட்டோம். 3ஆம் வீட்டில் ராகு எக்ஸ்ட்ராடினரி, குரு பார்வை. 4ல சனி வக்கரம் இல்லாமல் இருக்கிறான். அப்போ உங்களுக்கு அந்த சுகத்தை கெடுக்கணும். எப்படி கெடுப்பா, என்ன பண்ணுவாங்கிற பலன்களை போகிறோம். இப்போ உங்கள் உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்கும்னா ராசியாதிபதி குரு தன் சொந்த வீட்டை பார்க்கலாம். கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ நான்லாம் மீனராசி, ராசியாதிபதி குரு என் ராசி எப்போ விருச்சிகத்துல இருந்தபோது பார்த்தான். எப்போ 7-8 வருஷத்துக்கு முன்னால். இப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகுதான் ராசி குரு என்னை பார்ப்பான். அப்போ இந்த உடம்பு மனசும் ஜெயிக்குங்கிற காலம் எனக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் மிகப்பெரிய வெற்றி தரும். இப்போ தனுசு ராசிக்கு இப்போ இந்த டிசம்பர் மாதம் பியூட்டிஃபுல்லாக இந்த உடம்பு மனசு ஜெயிக்குது. உடல் மேபி ஒரு 95-90% வந்து ஒரு 150% வரைக்கும். ஏன்னா 4ஆம் வீட்டுக்கு சனி உடம்பு கெடுக்கிற வாய்ப்பு இருக்கு. அந்த சனி வேற உங்க ராசியை பார்ப்பா. ராசியில் செவ்வாய் குரு இருக்கறனால பார்த்துக்கறனால அது குருமங்கள யோகம். ஒன்றும் பண்ண முடியாது. மேக்ஸிமம் 5% டயர்ட் ஆகலாம். அப்போ உங்களுடைய உடம்பு எக்ஸ்ட்ராடினரி இருக்குது. மனசு பிரித்து பெட்டல் எடுத்துரும். எக்ஸ்ட்ராடினரியான மனது 200-300% மனசு தெளிவாக இருக்கும். ஸோ உடம்பு மனசுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த பாயிண்ட், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை அழகா அருமையா இருக்கும். காரணம் 2க்குரிய சனி உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருந்தால் வசதி அந்தஸ்தெல்லாம் உயரும். செவ்வாய் பார்வை அதுக்கு நல்லதுதான். அப்போ மீட்டிங்ஸ் நல்லா இருக்கும், டிஸ்கஷன்ஸ் நல்லா இருக்கும், டிசிஷன்ஸ் நல்லா இருக்கும், எதிர்பார்ப்புகள் நன்றாக இருக்கும். எடுக்கிற முடியல நீங்கள் ஜெயிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க, போட்டியில் ஜெயிக்கிறீங்க, தைரியம் அடையிறீங்க. Physical fitness, mind set, focus எல்லாம் அருமையாக இருக்குது. அதே மாதிரி சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் எக்ஸலண்ட். ஆனால் டயர்டாக இருக்கும். ஏன்னா 4 வீட்டு சனினால அலைச்சல் இருக்கும். ஸோ அலைச்சலுடன் கூடிய வெற்றிகரமான வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், புதுசாக நண்பர்கள் கிடைக்கலாம், பார்ட்னர்ஸ் கிடைக்கலாம். இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. பெயர், புகழ், மரியாதை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 5க்குரிய செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில குருமங்கள யோகத்துல குரு பார்வையில் அல்லது செவ்வாய் குரு பார்க்குறான். ஸோ எக்ஸ்ட்ராடனரியான பெயர் புகழ் மரியாதை, குழந்தைங்கனாலேயோ போன ஜென்மத்து கர்மாவோ எதுவோ நீங்க இன்னும் அதிக நிம்மதி அடைகிறீங்க, இன்னும் அதிக வெற்றி அடைகிறீங்க. கடன் கவலை நோயெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. ஆறுக்குரிய சுக்கிரன் ஒன்றும் 12ஆம் வீட்டிலையோ உங்க ராசியிலையோ, 12ஆம் வீட்டில் இருக்கிற அனபாயோகம் உங்க ராசிக்கு வந்து குரு பார்வை வாங்கிடுறான். அதனால குருவுக்கு அங்கே சுக்கரனுக்கு அங்கே வேல்யூவே இல்லை. அப்போ எதிரி, கடன், கவலை, நோய் பிரச்சனைகள் அடக்கி வைக்கப்படும் அல்லது அழிந்து விடும் சொல்லலாம். ஆனால் பொதுவாக கோச்சாரத்தில் குரு பார்வை வாங்குறதுனாலே இது அடக்கி வைக்கப்படும் அழிந்து விடும்னா, இப்போ ஒரு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்குது, இந்த மாசத்துல தீர்ப்பு வருமானா வராது. ஸோ அது நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்த்து பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அந்த கோர்ட் கேஸுக்காக நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. எளிதாக நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. அடுத்த பயன்கள் நீங்கள் போனீங்கன்னா உடல் நலத்தை நீங்கள் அருமையாக வச்சுக்கலாம். ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. நீங்கள் ஜாலியாக இருக்க சந்தோஷமா இருக்க யாரு தடுக்கிறாங்க? நீங்கள் ஒரு கணவன் மனைவி, உங்களுக்கு 2 குழந்தை இருக்காங்க, உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, எதிரி இருக்கான், இவெல்லாம் வீட்டுக்கு வெளியில் இருக்கிறான் இல்லையா? வீட்டுக்குள்ளார இல்லை. நீங்க வீட்டுக்குள்ளார ஜாலியாக சந்தோஷமா இருந்தாலே வெளியிலேருந்து பணமும் வெற்றியும் தேடி வந்தது தெரியுமா? அங்க ஏதோ பிரச்சனைங்க இருக்காங்க, வீட்டுல சண்டை போட்டுக்கிறீங்க. வெளியில வர வேண்டிய பணம் வரலைங்கிறக்காக வீட்டுல சண்டை போட்டுக்கிறீங்க. வீட்டுல வெளியில ஒரு காரியம் நடக்காம போச்சுன்னா வீட்டுல சண்டை போட்டுக்கிறீங்க. இங்க கணவன் மனைவி ஒற்றுமை குறையும் பொழுது நிம்மதி போயிடும், நிம்மதி போயிட்டா தோத்து போயிடும். எல்லாமே ஒற்றுமையில நிம்மதி இருந்தார். ஸோ ஒற்றுமையாக நிம்மதியா இருங்க. இந்த எதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை ஆக்சுவலாக. ஸோ போட்டியில் ஜெயிக்கிறீங்க, நிம்மதியாக இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. Where is your mind there you will be. மனசு எங்கே இருக்கோ அங்கே வாழ்கிறோம். மனசை அவங்க மனைவிட்ட கொடுத்துருங்க, குழந்தைகிட்ட கொடுத்துருங்க, நல்லவங்களுக்கு கொடுத்துருங்க. அவங்க உங்களை நினைப்பாங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் அவங்க நினைப்பீங்க, அவங்க ஜெயிப்பாங்க. பியூட்டி. கணவன் மனைவி வாழ்க்கை அருமையாக இருக்குது, நண்பரோட அருமையாக இருக்குது, பார்ட்னர்ஸோட அருமையாக இருக்குது, பியூட்டிஃபுல்லான டிராவலிங் இருக்குது. இடம் மாறுங்க, சூழ்நிலை மாறுங்க, பழக்க வழக்கம் மாறுங்க, முன்னேறிங்கன்னு வந்துருச்சு. அது அருமை. அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் போங்க. எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்க, உங்களுக்கு வரட்டும். பார்க்கறதுனால கிடைக்கிற பலன் உங்களுக்கு ஜோசித் மேல நம்பிக்கை இருந்தால் இது தெளிவான ஜோதிடம். மனது, நீங்கள் என்னை கொண்டு போய் சைக்காலஜிஸ்ட் உட்கார வைங்க. நான் ப்ராக்டிக்கலாக மனதை பற்றி பேசுகிறேன், அவங்க படிச்சுட்டு மனதை பற்றி பேசுகிறாங்க. நான் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன், ஔவையார் பாடல்கள், திருக்குறள், ரூமி. நீங்கள் ரூமி வந்துங்க அவர் நம்ம காதலிக்கலாம். காதல் கடவுள் வந்து ரூமி. புத்தர் வந்து சித்தாந்தம் தத்துவம் அப்படி போவார். ரூமிங்க, ரூமியுமே ஆக்சுவலாக ஒரு மதத்தையே ரூமி பேர்ல உருவாக்கி இருக்கலாம். காதலுடைய கடவுள் அவர், அன்பினுடைய கடவுள் அவர், நிம்மதியுடைய கடவுள் அவர். காதலர்கள் வெளியில் இல்லையா, தங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப கணவன் மனைவி காதலிச்சா அவங்களுக்குள்ள வாழ்றாங்க. அப்படி வாழும் வாழ்க்கை இது ரூமி சொல்றார். ஸோ இது மாதிரி பல சித்தாந்தங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுக்குறேன். ஸோ என்னோட டிராவல் பண்ணுறது வாழ்க்கை ரொம்ப எளிதாகும், வெற்றிகரமாக இருக்க நண்பர்களே. ஜோதிடம், ஆன்மீகம், சித்தாந்தம் எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பேன். 40 வருட அனுபவம் யோசிச்சு பாருங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறோம். லாங்கிவிட்டி, நல்ல நீண்ட காலம் இருக்கிறதுக்கான வாழ்க்கை முறை, அதுக்கு சாத்தியம் இருக்குது. ஏன்னா லக்னத்தில் ராசியில் இருக்கிற செவ்வாய் 8ஆம் வீட்டை பார்க்கிறான். ஸோ அப்படின்னா physical fitness and mind set நல்லாயிருக்கும். அறிவு திறமை பிச்சு அதரும் பர்டிகுலர் மார்கழி மாதத்தில் டிசம்பர் 16க்கு பிறகு அருமையாக உங்களுடைய அறிவு இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு எஸ்டபிளைஸ் ஆகும். இன்னும் அறிவாளியாக வர்றீங்க. அப்பாவுடைய ஆதி நண்பர்கள் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் அருமையாக இருக்குது. தொழிலில் வந்து பட்டாசு கிளப்பிடலாம். 12ஆம் வீட்டில் புதன் இருக்கலாம், எப்படி பட்டாசு கிளம்பலாம் சொல்லுவாங்க. அந்த 20 சுக்கிரன் பெயர்ச்சி டிசம்பர் 20, அது வரைக்கும் புதன் சுக்கிரன் சேர்க்கை அனுபவ யோகம். ஒரு 3 நாள் மட்டும்தான் புதன் தனித்திருப்பார் 12ஆம் வீட்டில். 23ஆம் தேதி புதன் பெயர்ச்சி டிசம்பர் 23, அப்போ அடுத்த வீட்டுக்கு மாறிக்குவார். உங்களுடைய ராசிக்கு வந்துடுறார் விரயத்திலிருந்து. உங்களை தொழில் ஸ்தானாதிபதியும் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியும் அதுவும் புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துக்குள்ள வந்துடுவார். அப்போ தொழில் விருத்திங்கிறது extreme great entire December excellent. லாபஸ்தான அனபயோகம் அல்லது ராசியில தொழில் லாபம் இன்னும் கிரேட். உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜிட்டு போங்க, என்ன சொல்றாருன்னு கேளு. நீங்க என்ன தசாபத்தில் இருக்கிறீங்க, நீங்க வந்து மூல நட்சத்திரத்திலேயோ போராட்டத்திலேயோ பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர திசையில ஒரு 20-25 வயசு வரைக்கும் சுக்கிர திசை இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் சூரிய திசையில் இருக்கலாம், சந்திர திசையில் இருக்கலாம், செவ்வாய் திசையில் இருக்கலாம், ராகு திசையில் இருக்கலாம். இந்த மாதிரி திசைகள் இருக்கிற பொழுது இப்போ வானத்தில் ராகு பருன்னு கிரேட்டாக இருக்கான். இப்போ ஜாதகத்தில் ராகு கிரேட்டாக இருந்தால் நீங்கள் இப்போ ராகு திசையில் குரு புத்தியில் இருந்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம்னு சொல்லிடலாம். ஆனால் ஜாதகத்திலேயே நல்லா இருக்கான்னு பாருங்க. ஸோ இது மாதிரி கஸ் பண்ணி பிளான் பண்ணி அட்டி பின்னி பெடல் எடுத்துட்டு 2026 ஜெயிக்கணும். காரணம், அப் டு மே ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் ஒரு 6 மாத காலங்கள் குரு வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்க போகிறான். எக்ஸ்ட்ராடனரியா 8க்கு வந்துட்டாலும் கூட குரு பார்வை சுகஸ்தானத்துக்கு இருக்கு, சனிக்கு இருக்கு. அது இன்னும் உழைப்பினால் கிரேட்டான வெற்றி அடையலான் இருக்கு. அப்போ நாம் நினைச்சோம் 2026 மிகச்சிறந்த வருடமாக மாற்றிக்கொள்ள முடியும் இந்த டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்தே. ஸோ உங்க அஸ்ட்ராலஜி ஒரு வேளை கைடு பண்ணல, பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போனா எனக்கு மெயில் பண்ணுங்க, நாம சேட் பண்ணலாம், பே பண்ணுங்க, கிரேட் வெற்றியை நோக்கி போகலாம். இப்போ நான் பாருங்க, சுக்கிரசி 20 வருஷம் டைம் சரியில்லை எனக்கு, 2004 to 24. ஆனால் இந்த கோச்சாரத்தை வச்சுட்டு பஞ்சாங்கத்தை வச்சுட்டு ஜாதகத்தை வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்திக்குவேன். மிகப்பெரிய எதிரிகள் 16 கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் ஃபைன். ராவணன் மாதிரி சசிகலா சொந்தக்காரர், ராவணன் மாதிரி மிகப்பெரிய ஆள் வந்து எனக்கு எதிரி, மொத்த அரசாங்கமே எனக்கு எதிர்ப்பா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்னால் போராடி வர முடிஞ்சது காரணம் என்னன்னு கேட்டாங்க, அந்த ஜோதிடத்தை நான் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டேன். என்னுடைய ஜாதகத்தை பஞ்சாங்கத்தை கரெக்டாக பயன்படுத்தும் பொழுது, ஜாதகங்கிறது தலைவிதி, பஞ்சாங்கிறது மனசை உடம்பையும் பாலிஷ் பண்ணுது. இங்கே தலைவிதி எப்படி இருக்கு, மனசு உடம்புக்கு என்ன சப்போர்ட் கிடைக்குது, இந்த தலைவிதி இந்த மனசு உடம்பு ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். இன்னைக்கு சூரிய திசையில் கிரேட் லைஃப் நோக்கி இப்போ பாருங்க, விஜய் சார் வந்து சிஎம் ஆவார்னு நம்ம கணிக்கிறோம். அப்சல்யூட்டாக ஆயிடுவார். ஜனவரி 31க்குள்ளாரியே அது வந்து உறுதிப்படுத்தப்பட்டுரும். எப்படி சொல்ல முடியுது? அவருடைய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் நம்ம கம்பேர் பண்ணுறோம். ஒரு கிரேட் லைஃப்ல வர்றாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் ஒரு அழகான எளிதான ஒரு டிராவலிங்க்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். எனக்கு மெயில் பண்ணுங்க, நல்ல திட்டம் போடலாம். 2026 ஒரு 5 மடங்கு 10 மடங்கு வெற்றி அடைக்க திட்டம் போடலாம். பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அல்லது உங்களுடைய அஸ்ட்ராலஜி ஸ்மார்ட்டாக இருந்தாலும் அவருடைய ட்ராவல் பண்ணுங்க. ஆனால் உறுதியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய டிசம்பர் மற்றும் 2026 பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என நான் தேவைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க. நன்றி மகளே.